இருபத்தி ஒன்பது நாட்களில் ஆன்டிபயோட்டிக்ஸ், விட்டமின்ஸ் எதுவும் இல்லாமல் ஒரு கோழியின் எடை இரண்டு கிலோ நானூறு கிராம் என கூறினால் நீங்கள் நம்புவீர்களா? ஆஹா, ஆம், நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். ஏனெனில் இன்று நாம் வருகை தந்துள்ள பொல்கஹவல பிரதேசத்தில் பண்டார ஐயா அவர்களின் கோழி பண்ணையில் இருபத்தி ஒன்பது நாட்களில் இரண்டு தொடக்கம் இரண்டரை கிலோகிராம் வரையான எடை கொண்ட கோழிகளே காணப்படுகின்றன. எனவே இவ்வாறான பதிவு செய்யப்பட்ட எடையை எவ்வாறு வழங்குகிறார்கள் என தெரிந்து கொள்ள குதூகலத்துடன் நீங்கள் இணைந்திருப்பீர்கள் என்று நாங்கள் எண்ணுகிறோம். ஆகவே இந்த காணொலியை முழுமையாக கண்டு களியுங்கள். ஃபார்ம் இனோவேஷன் உங்களிடம் வழங்கும் ஹாப்பி ஃபார்மர் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். வணக்கம் பண்டார ஐயா, ஹாப்பி ஃபார்மர் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நாம் இங்கே பரிசீலனை செய்த பிற விவசாய நிலங்களுடன் ஒப்பிடும் போது பண்டார ஐயாவின் விவசாய நிலம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் குறைந்த நாட்களில் குறைந்த உணவுடன் எஃப்சிஆர் மதிப்பு ஒன்று தசம் ஒன்று நான்குடன் மிகவும் நல்ல எடையை அடைய அவர் தயாராக உள்ளார். அவர் அந்த எடையை ஏற்கனவே அடைந்தும் உள்ளார். இருபத்தி ஒன்பது நாட்களில் இரண்டு கிலோ நானூறு கிராம் எடையை பெற்றுக்கொண்டுள்ளீர்கள். இந்த முடிவை பெற நீங்கள் பின்பற்றிய முறைகள் என்ன?
உண்மையாகவே இது போன்ற இருபத்தி ஒன்பது நாட்களில் அதிகளவான எடையை பெற்றுக்கொள்ள கம்பெனி வழங்கிய முறைகளையும் தொழில்நுட்ப ஆலோசனைகளையும் பயன்படுத்தி அதே நேரத்தில் Milmolac தயாரிப்பையும் வழங்குவதன் மூலம் குறுகிய காலத்தில் இந்த அதிகளவான எடையை நாம் பெற்றுக்கொண்டோம்.
இப்போது நீங்கள் சொல்கிறீர்கள் நிறுவனம் கொடுத்த தொழில்நுட்பங்களை நீங்களே தொடர்ந்து பயன்படுத்தினீர்கள் என்று. அந்த தொழில்நுட்பங்கள் என்ன? அதை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்த?
உண்மையில் ஆரம்பத்தில் நாங்கள் கோழி குஞ்சுகளை பெற்றுக்கொள்ளும் போது நிறுவனம் எங்களுக்கு கூறியது எந்த விலங்குகளுக்கு எந்த மாதிரியான உணவுகளை வழங்க வேண்டும் என்று. பிறகு விலங்குகளை பெற்ற பின் இட அளவுகளையும் பொதுவான எடை வந்த பிறகு சுமார் ஒன்று தசம் ஐந்து கிலோகிராம் முழுமையான எடையுடன் இரண்டாயிரம் அடி இடம் வழங்க வேண்டும் என்று கூறினார்கள். கோழி குஞ்சுகள் ஆயிரத்திற்காக. அந்த முறைகளினால் தான் நாங்கள் தொழில்நுட்ப ஆலோசனைகளை பின்பற்றுகிறோம். அதே போல உணவு மாறும் நேரத்தில் தயாரிப்பை இரட்டிப்பாக்குவதும் மேலும் தயாரிப்பை கூறிய முறையை பின்பற்றி வழங்குவதால் எமக்கு கோழி குஞ்சுகளின் எடை அதிகரிக்க முடிகிறது.
தொழில்நுட்ப முறைகள் பற்றி பேசினால் எங்கள் நிறுவனத்தில் Milmolac முறையின்படி கோழி பராமரிப்பிற்காக ஒரு வழிகாட்டல் உள்ளது. உதாரணமாக இந்த கால்நடை பண்ணையில் கோழிகள் பிரிக்கப்பட்டிருக்கும் முறையை பாருங்கள்.
ஒவ்வொரு கூட்டிலும் சிறிய கோழிகளை பிரித்து வைத்து எங்கள் நிறுவனத்தின் நூறு சதவீத வழிகாட்டல்களை பின்பற்றி கொண்டு கோழிகளை தனித்தனியாக வைத்துள்ளனர். அடுத்ததாக எங்கள் நிறுவனம் பரிந்துரைக்கும் கோழிகள் மற்றும் உணவுப் பொருட்களை இந்த விவசாயி தனது பண்ணையில் உற்பத்திக்காக பயன்படுத்தி வருகிறார். இதன் மூலம் வளர்ச்சியை மேலும் அதிகரிக்கவும் மரண விகிதத்தை குறைக்கவும் முடிகிறது. உங்களுக்கும் அந்த வழிகாட்டல்கள் தேவையானால் இன்றே Milmolac குடும்பத்துடன் இணைக. ஒரே முறையில் Milmolac முறைமை பின்பற்றி கோழிகளை நன்றாக வளர்க்குங்கள். தேவையான அனைத்து ஆலோசனைகளையும் நாங்களே உங்களுக்கு வழங்குவோம். உங்களுக்கு எடையும் அதிகரிக்கும், பணமும் மிச்சமாகும். ஐயா, இந்த பண்ணையின் F C R மதிப்பு மிகவும் சிறப்பாக உள்ளது. துல்லியமாக சொன்னால் அது ஒன்று தசம் ஒன்று நான்கு. அதாவது ஒரு கிலோ எடை அதிகரிக்க ஒரு கோழிக்கு சாப்பிட்டு சாப்பிட்டிருக்கின்ற உணவின் அளவு சுமார் ஒன்று தசம் ஒன்று நான்கு கிலோ. சாதாரணமாக பண்ணைகளில் இது சுமார் ஒன்று தசம் ஆறு அல்லது அதற்கு மேல் இருக்கும். எனவே நாங்கள் அறிந்திருக்கிறோம், ஆயிரம் கோழிகளுக்கு சாதாரணமாக சுமார் ஐம்பது உணவு மூட்டைகள் தேவையாகும். ஆனால் இப்போது ஐயா, இந்த முப்பத்தி ஒன்று நாட்களுக்கு நீங்கள் எத்தனை உணவு மூட்டைகள் பயன்படுத்தினீர்கள்? மேலும் நீங்கள் ஒரு உணவு மூட்டைக்கு எத்தனை ரூபாய் வாங்கினீர்கள் தெரிந்து கொள்ளலாமா?
உண்மையாகவே இதுவரையில் ஐம்பத்தி ஐந்து உணவு மூட்டைகளைத்தான் நாம் கொடுத்துள்ளோம்.
இருபத்தி ஒன்பது நாட்களில் ஐம்பத்தி ஐந்து உணவு மூடைகள், அதாவது மிகவும் குறைவான உணவு மூடைகள்.
சாதாரணமாக ஒரு உணவு மூட்டையின் விலை ரூபாய் பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமாகத்தான் காணப்படுகிறது.
ஆம், பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், பதிமூவாயிரம் என்று வைப்போமே. அப்போது நீங்கள் மிருகங்களை விற்பதற்கு முன்னதாகவே இவ்வுணவு மூட்டைகளின் மூலம் லாபமடைந்துள்ளீர்கள் அல்லவா? ஆம், நாம் தற்பொழுது பார்ப்போம் பண்டார ஐயா உணவு மூட்டைகளின் மூலமாக மட்டும் தற்பொழுது எவ்வளவு லாபம் உழைத்திருக்கிறார் என்று. தற்பொழுது பதினைந்து உணவு மூட்டைகள் மீதமாக உள்ளது. ஒரு உணவு மூட்டை பதிமூவாயிரம் படி பார்த்தால் இவரிடம் பதினைந்து உணவு மூட்டைகள் உள்ளது. ஆகவே பதினைந்து தர பதிமூன்று ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய். இவர் மிருகங்களை விற்பதற்கு முன்னதாகவே ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் லாபமாக பெற்றுள்ளார். எனவே இவருக்கு இந்த லாபம் கிடைத்தது எப்படி என்றால் சரியான முறையில் Milmolac உற்பத்தியை பாவித்ததால் தான்.
நீங்களும் இவ்வாறான முறையில் மிருகங்களை வளர்த்து லாபம் பெற வேண்டுமானால் ஒழுங்கான முறையில் எமது ஆலோசனைகளை பின்பற்றி Milmolac பாவிக்கவும்.
இந்த பண்ணையாளர் நாம் முதல் கூறியது போல Milmolac பாவனையின் மூலம் மிருகங்களை விற்பதற்கு முன்னதாகவே ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் லாபத்தையும் பெற்றுள்ளார். இது ஒரு மேஜிக் அல்ல, அதாவது இது பல முறைப்படுத்தப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட உலகத்தின் முதலாவது உற்பத்தி பொருள் Milmolac. Milmolac மூலம் நடைபெறுவது என்ன? Milmolac மூலம் மிருகங்களின் உணவு ஜீரணத்துவத்தை இலகுபடுத்துதல் தான் நடைபெறுகின்றது. மேலும் விரிவாக கூறினால் தனக்கு தேவையான போசணை பதார்த்தங்களை ஜீரணப்படுத்துவதை இலகுபடுத்துவது தான் இதில் நடக்கின்றது. எனவே இலங்கையிலுள்ள பிராய்லர் கோழி பண்ணைகளை எடுத்தோமானால் இவை அனைத்திற்கும் பொதுவாக உள்ள ஒரு குறைபாடு தான் இந்த சத்து குறைபாடு. எனவே இவை அனைத்தையும் குறைத்து கொள்ள முடியும் Milmolac பாவிப்பதன் மூலம். உங்களுக்கு இறுதியில் நல்ல எஃப்சிஆர் பெறுமதியை வைத்துக் கொள்ள வேண்டுமானால், சராசரி பாரம் ஒன்றை வைத்துக் கொள்ள வேண்டுமானால் இன்றே எடுங்கள் Milmolac. Milmolac பாவனை மூலம் உங்களுக்கும் முடியும் உங்கள் இறுதி லாபத்தை அதிகரித்துக் கொள்ள. இருபத்தி ஒன்பது நாட்களுக்குள் எஃப்சிஆரின் அளவு ஒன்று தசம் ஒன்று நான்கு. அது மிகவும் சிறப்பான ஒரு அளவையாகும். அப்பொழுது ஒரு கோழியின் எடை இரண்டு கிலோ நானூறு கிராம். எனவே நீங்கள் இந்த கோழிகளை எப்போது விற்க தயாராக உள்ளீர்கள்? இதன் மூலம் நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் தேறிய லாபம் என்ன தெரிந்து கொள்ளலாமா?
ஆம், நான் முப்பத்தி இரண்டு நாட்களில் தான் மிருகங்களை விற்பனை செய்ய நம்புகிறேன். அந்த நேரத்திற்குள் நான் எதிர்பார்க்கிறேன் இரண்டு கிலோ அறுநூறு கிராமை விட அதிகமான எடையை நாம் அம்மிருகங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன்.
சாதாரணமாக அந்த எடையில் விற்பனை செய்ய முடிந்தால் நான்கு லட்சம் போன்ற லாபத்தை பெற்றுக்கொள்ள முடியும். தற்போதைய நிலையில்தான் நான்கு லட்சம் லாபம் எதிர்பார்க்கிறேன். விலை மதிப்புகள் வேறுபட்டால் ஆறு லட்சத்தை விட லாபத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என நம்புகிறேன். ஆனால் முப்பத்தி இரண்டு நாட்களில் தற்போது உள்ள சூழ்நிலையில் நான்கு லட்ச லாபம் மட்டுமே பெறலாம். நான்கு லட்ச லாபம் கூட ஒரு பெரிய லாபமாக நாம் கருதுகிறோம்.
தற்பொழுது உங்களுக்கு புரியுமாயிருக்கும் இந்த ஐயா கோழி விற்பனை மூலம் மட்டும் நாலு லட்சம் சம்பாதிக்கிறார் என்று. அது மட்டும் இல்லாமல் ஆன்டிபயோட்டிக்ஸ், விட்டமின்ஸ் வழங்குவதற்கான தேவை இல்லாதபடியால் அந்த செலவும் இவருக்கு மீதமாகிறது. அத்தோடு எழுபது மூடை சாப்பாடு கொடுக்க வேண்டிய இடத்தில் ஐம்பத்தி ஐந்து மூடைகள் தான் சாப்பாடு வழங்குகிறார். அவருக்கு அதிலிருந்தும் லாபம் கிடைக்கும். எனவே இவருக்கு ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் மொத்தமாக லாபமாக கிடைக்கிறது.
எனவே இதன் மூலம் நமக்கு நமது வாடிக்கையாளருக்கு ரசாயன பதார்த்தம் அடங்காத, விஷங்கள் இல்லாத ஒரு நல்ல பிராய்லர் கோழியை வழங்குவதற்கு முடியும்.
அத்துடன் இன்னொரு விடயம், அதாவது முதல் கூறியதுபடி இந்த ஐயாவிற்கு விட்டமின்ஸ், ஆன்டிபயோட்டிக்ஸ் எதுவும் வழங்க வேண்டிய தேவையில்லை. ஆம், இந்த Milmolac உற்பத்தியின் மூலம் நம்மளால் முடியும் நமக்கு மட்டுமல்லாது நாட்டிற்கும் பணத்தை மீதப்படுத்துவதற்கு. ஏனென்றால் ஆன்டிபயோட்டிக்ஸ், விட்டமின்ஸ் போன்றவை நாம் வழங்காததால் அவை இறக்குமதி செய்யப்பட வேண்டிய தேவை ஏற்படாது. எனவே நாட்டிற்கும் ஒரு சேவையை வழங்கக்கூடியதாக இருக்கும் இந்த Milmolac உற்பத்தியை பயன்படுத்துவதால். மற்றுமொரு சிறப்பிற்குரிய விடயம்தான் Milmolac என்பது இலங்கையின் ஒரு சாடம்பரமான ஒரு உற்பத்தியாகும். மேட் இன் ஸ்ரீலங்கா. ஒரு உற்பத்தியில் பயன்கள் நிறைய. உலகத்தில் உள்ள ஒரே ஒரு பலதரப்பட்ட உற்பத்தி Milmolac.
சாதாரணமாக ஐயா, கோழி பண்ணையில் ஒரு விதமான துர்நாற்றம் வீசும். ஆனால் Milmolac முறையில் வளரும் இந்த கோழி பண்ணையில் அந்த நாற்றம் எனக்கு தெரியவில்லை. முதலில் ஃபார்ம் செய்த ஒருத்தராகவும் தற்பொழுது Milmolac முதன்முறையாக பாவிக்கும் ஒருத்தராகவும் உங்களுக்கு ஒரு மாற்றம் விளங்கும். அதை பற்றி கொஞ்சம் சொல்லலாமே.
உண்மையாக இதற்கு முன் பைபேக் முறையில் ஒரு சில முறைகள் நான் கையாண்டுள்ளேன். இப்போது உள்ள துர்நாற்றமும் அப்போதிருந்த துர்நாற்றத்திலும் விட பெரிய ஒரு மாற்றத்தை நான் காண்கிறேன். இதற்கு மில்மரஸ் முறையில் மேற்கொண்டதால் தான் துர்நாற்றம் குறைந்துள்ளது எனவும் நான் நம்புகிறேன். அறிவியல் விடயங்களை பற்றி பேச எனக்கு அவ்வளவாக தெரியவில்லை. வேறு நாட்களை விட தற்போதைய காலத்தில் துர்நாற்றம் குறைந்துள்ளதை நான் நம்புகிறேன்.
சாதாரணமாக மற்ற கோழி பண்ணைகளை விட Milmolac பாவிக்கும் கோழி பண்ணைகளில் உள்ள துர்நாற்றம் மிகவும் குறைவாகவே வீசும். ஏனெனில் Milmolac உற்பத்தி மூலம் வழங்கும் இவ்வுணவானது உணவை சமிபாடடைய செய்யும். இதில் உள்ள புரோட்டீன் அனைத்தும் சமிபாடடைந்து விடும். புரியும்படி கூறினால் சாப்பாடு அனைத்தும் ஜீரணமாகிவிடும். கோழியின் கழிவுடன் செல்லும் புரோட்டீன் மிகவும் குறைவு, அதாவது இல்லாமல் தான் இருக்கும். மண்ணில் விழும் இந்த கழிவுகளுக்கு பாக்டீரியா உற்பத்தி செய்ய இயலாது. அதாவது பாக்டீரியா வளர்ச்சிக்கு தேவையான போசனை இதில் இல்லை. ஆகவே இந்த துர்நாற்றம் இல்லாமலே சென்றுவிடும். ஏனெனில் Milmolac உற்பத்தி மூலம் வழங்கும் இவ்வுணவானது உணவை சமிபாடடைய செய்யும். இதில் உள்ள புரோட்டீன் அனைத்தும் சமிபாடடைந்து விடும். புரியும்படி கூறினால் சாப்பாடு அனைத்தும் ஜீரணமாகிவிடும். இந்த நூற்றுக்கு மூன்று சதவீதத்தை வைத்துக் கொள்வதே மிகவும் கடினம். ஏனெனில் அதைவிட மரண விகிதங்கள் அதிகமாக தான் இருக்கும். எனக்கு உங்களால் கூற முடியுமா, இந்த முப்பது நாட்களுக்குள் உங்களுடைய கோழி பண்ணையில் எத்தனை கோழிகள் உயிரிழந்துள்ளன என்று?
நான் உண்மையாக ஆயிரம் மிருகங்களை தான் வளர்க்கிறேன். இதுவரையில் இருபத்தி இரண்டு மிருகங்கள் மட்டுமே உயிரிழந்துள்ளன.
ஆயிரத்தில் இருபத்தி ரெண்டு கோழிகளா? ஆம், ஆயிரத்தில் இருபத்தி ரெண்டு கோழிகள் என்றால் நூற்றுக்கு இரண்டு தசம் இரண்டு வீதம் தான். நூற்றுக்கு இரண்டு தசம் இரண்டு என்பது சாதாரணமாக ஏற்படும் மரண வீதத்தை விட மிகவும் குறைவான ஒரு சதவீதமாகும். நான் நினைக்கின்றேன் Milmolac பாவிப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் அடைந்து கொள்ள முடியும் என்று. இதுவரைக்கும் இந்த கோழிப்பண்ணையின் மரண விகிதம் ரெண்டு தசம் ரெண்டு, அதாவது இருபத்தி ரெண்டு மரணங்கள். இது சாதாரண முறையில் கோழி வளர்ப்பதன் மூலம் வந்ததல்ல. அதாவது Milmolac உற்பத்தியின் மூலம், மில்மொலக்கின் ஆலோசனைகள் மூலம் கோழி வளர்ப்பதனால் தான் இவருக்கு இவ்வாறான ஒரு குறைந்தளவான சராசரியுடன் இவருடைய மரண விகிதத்தை வைத்துக்கொண்டு செல்ல முடிகின்றது. ஆம், நாம் முதல் கூறியது போலத்தான் Milmolac பாவிப்பதன் மூலம் கோழிகளின் நோய்களை குணப்படுத்திக் கொள்ளவும், அவர்களின் மரண சதவீதத்தை குறைத்துக் கொள்ளவும், அவர்கள் ஒருநிலைப்படுத்தப்படுவதை தவிர்த்து கொள்ளவும் இந்த Milmolac நமக்கு பயன்படுகிறது. அத்துடன் இந்த கோழிகள் நோய்வாய்ப்பட இன்னொரு முக்கியமான காரணம் தான் அவர்களுக்கு நாம் வழங்கும் நீர். இந்த நீரில் பாக்டீரியாக்கள் அதிகமாக இருந்தால் அவர்கள் நோய்வாய்ப்படலாம். அதோடு அவர்களுடைய மரண விகிதம் அதிகரிக்க முடியும். எனவே நாம் உங்களுக்கு இதற்கு சரியான ஒரு தீர்வை கொண்டு வந்துள்ளோம். அதுதான் எங்களுடைய தண்ணீர் சிகிச்சை கருவி. இதே போன்று நீரில் பிரச்சனைகள் உங்கள் கோழி பண்ணையிலும் இருந்தால் இன்றைய எம்மை அழையுங்கள். இன்றைய உங்களுடைய ஆர்டரை செய்து கொள்ளுங்கள். ஆம், தற்பொழுது நாம் இதுவரை பண்டார ஐயா அவர்களின் கோழிப்பண்ணையில் எத்தனை கோழிகள் உள்ளன, எத்தனை கோழிகள் இறந்துள்ளன, எத்தனை சாப்பாடு மூட்டைகள் இதுவரை அவர் இட்டுள்ளார் என்பதை அறிந்து கொண்டோம். அது மட்டுமல்லாது நாம் வழங்கிய தொழில்நுட்பம் மூலம், ஆலோசனைகள் மூலம் அவர் இதை எவ்வாறு பராமரித்து எவ்வாறான லாபம் பெறப்போகிறார், அது மட்டுமல்லாது கோழிகளின் சராசரி பாரம் எவ்வளவு என்பதை நாம் முதல் பேசியிருந்தோம். அவைகளை நிரூபிப்பதற்கான நேரம் இதோ. பத்து கூடுகளில் ஆயிரம் கோழிகள், அதாவது ஒரு கோ ஒரு கூடுக்கு நூறு கோழிகள். நாம் இப்போது பத்து கூடுகளிலும் இருந்து ஒவ்வொரு கோழிப்படி எடுத்து நாம் அவற்றின் சராசரி நிறையை பார்ப்போம் வாருங்கள்.
ஆம், தற்போது உங்களுக்கு நன்றாக இந்த காணொளிகளின் ஊடாக தெரிந்திருக்கும். இது விஞ்ஞானபூர்வமாக மட்டுமல்லாது உங்கள் பண்ணையிலும் கூட செயன்முறையாக இதை நடைமுறைப்படுத்த முடியும் என்று. Milmolac சரியாக பாவித்து Milmolac முறையை சரியாக கடைபிடித்து உங்களுக்கும் முடியும் நன்றாக ஒரு பாரத்தையுடைய கோழிகளை பெற்றுக்கொள்வர். எனவே உங்களுக்கும் சரியான முறையில் கோழி பண்ணையை நடத்தி கொண்டு செல்ல வேண்டுமெனில் எம்மை அழையுங்கள். நாம் இருக்கிறோம் உங்கள் துணைக்காக.
உலகில் உள்ள ஒரே ஒரு பலதரப்பட்ட உற்பத்தி Milmolac. மில்மொலக்கை எடுத்து வரும் நாம் ஃபார்ம் இனோவேஷன்.
மற்றுமொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் நிமேஷிகா.